GST council கூட்டத்தில் வரி உயர்த்தப்பட்ட பொருட்களின் பட்டியல் குறித்து தற்பொழுது பார்க்கலாம்.
அதன்படி பான் மசாலா, குட்கா, சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்களுக்கான GST 28% 40% GST வரி விதிக்கப்பட்டுள்ளது. 20 முதல் 40 லட்சம் ரூபாய் விலை உள்ள மின்சார கார்களுக்கு GST 5% 18% உயர்கிறது. 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆடம்பர மின் வாகனங்களுக்கு 40% வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 350 cc திறன் மற்றும் அதற்கு மேல் உள்ள இருசக்கர வாகனங்கள், சொகுசு கார்களுக்கு 40% GST வரி வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2500க்கும் அதிகமான ஆடைகளுக்கான GST 12% 18% உயர்கிறது. சர்க்கரை மற்றும் சுவையூட்டப்பட்ட குளிர் வாகனங்களுக்கான வரியும் 28% 40% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த பொருட்களின் விலை உயரவுள்ளது. நிலக்கரி உள்ளிட்ட சில எரிபொருட்களுக்கான வரி 5% 18% அதிகரிக்க உள்ளது. இதேபோல் IPL cricket தொடரை பார்ப்பதற்கான GST வரி 28% 40% அதிகரித்து உள்ளது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. GST வரி சீர்திருத்தத்தால் 93,000 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்படலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் ஆடம்பர பொருட்கள், புகையிலை பொருட்களுக்கு 40 விழுக்காடு GST வரி விதிப்பதன் மூலம் 45,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.